வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த படத்தை பற்றி ஆக்சுவலி ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் ரொம்ப பயமாக இருந்துச்சு. இப்போ படம் பார்த்துருப்பீங்க. ஸோ ஜென்யூனான கமெண்ட்ஸ் நீங்கள் எழுதுங்க. அண்ட் எல்லோரும் வந்து பார்க்கணும். உங்கள் சப்போர்ட் எங்கள் எல்லாருக்குமே தேவை. எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க இதுக்கு. So thank you.
படம் பார்த்துட்டு இருக்கும் போதே எனக்கு வந்து உள்ள ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. ஏன்னா எல்லோரும் வந்து நம்ம பண்ணுற சில பெர்ஃபார்மன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்க வந்து ரியாக்ட் பண்ணுறப்போ அந்த ஃபீலே வந்து ரொம்ப செமையாக இருந்தது. ஸோ இந்த படத்தை வந்து நீங்கள் எல்லோரும் தான் கொண்டு போய் சேர்க்கணும். எல்லோரும் வந்து கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கணுன்ட்டு நான் வேண்டிக்கிறேன்.
பாஜி, உங்ககிட்ட ஒரு டைரக்டர் ஸ்டோரி சொல்லும் போது என்ன தோணுச்சு?
ஆ சொல்லுங்கள்.
ஏன்னா உங்க கண்டென்ட் தான் இது பயங்கரமான கண்டென்ட். சொன்ன உடனே ஷாக் ஆனீங்களா, இல்ல ஓகேடா பண்ணிடலாம்?
இல்லை, கண்டிப்பாக ஷாக்கு தான் ஆனேன். ஆனால் அதை தாண்டி வந்து அவர் என்ன சொல்ல வராரு, அந்த கதையில் என்ன அவர் கடைசியாக சொல்ல வராருன்றதை தான் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இதை வந்து கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதான் இங்கே வந்து நிற்கிது. ஸோ எல்லோரும் படத்தை பாருங்கள். படம் பார்த்துட்டு, இல்லை இல்லை ஆடியன்ஸுக்கு சொல்கிறேன், ஆடியன்ஸ் எல்லோரும் படத்தை பாருங்கள்.
பார்த்துட்டாங்க.
பா பார்த்துட்டு நீங்களும் வந்து எப்படி இருக்குன்னு ஷேர் பண்ணுங்கள். Thank thank you.
இல்லை, ஐடியில் பண்ணுறவங்க எல்லாருமே இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
Ah
அதுக்கப்புறம் வந்து ஜென் ஜென்ஸில் வந்து ஒரு விஷயம் முடியுது, சரிங்களா?
okay
ஆம்பளைங்களை வந்து இது மாதிரி வந்து ஒரு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ ட்ரெண்டு வந்துடுச்சு, சரிங்களா?
okay.
அந்த அந்த டைமில் வந்து உங்களுக்கு கதை சொல்லியிருக்காரு அவரு.
ஆமாம்
நீங்கள் வந்து அது ஃபீல் பண்ணும்போது ஃபஸ்ட் சீன்லேயே வந்து ஒரு ஃபோட்டோ வச்சு பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் சென்சார் பண்ணாமல் தான் வந்திருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
அது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க படம் பார்த்துட்டு?
இல்லை, அது கேரக்டராக அது ஆக்சுவலாக.
ஏன்னா ஃபஸ்ட்டு ஷார்ட்டே உங்களுக்கு ஷார்ட் கிடையாது, அந்த ஃபோனில் தான்.
ஆமாம் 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 ஆமாம். இல்லை, அது ஸ்கிரிப்டாக இருக்கும் போதே அது எனக்கு தெரியும். அது டேரக்டர் வந்து அது தேவை அப்படின்ற மாதிரி தான் சொன்னார். ஏன்னா அந்த கேரக்டருக்கு அதுதான் முக்கியமான ஒரு இதுவாக இருந்துச்சு. ஸோ அது வெளிப்படுத்த கேரக்டர் வெளிப்படுத்துகிற ஒரு விஷயமா இருந்தது. ஸோ சரி, ஓகே
ஃபர்ஸ்ட் ஷார்ட்டே ஷார்ட்டு தானே?
சார் எல்லாம்.
அதே மாதிரி உங்க கேரக்டர் இப்போ உள்ள ஆடியன்ஸ் பிடிக்குமா அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ஆ
நிச்சயமா பிடிக்கும். என்னன்னா எங்க காலத்துலலாம் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இல்லைன்னு என்னையே ஆ உங்க காலத்துல சுத்தமா கிடையாது.
இல்லை, இதை இது வந்து ஆக்சுவலாக இந்த கேரக்டர் வந்து எல்லாம் படம்.
இல்ல, நல்லா இருக்கு.
ஆ thank you sir, thank you.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி hotspot ஓட ப்ரெஸ் ஷோ. ஸோ இந்த ஷோக்கு எல்லோரும் வந்த ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ரொம்ப நன்றி. படம் பார்த்துருக்கீங்க. படம் உள்ளே நீங்கள் பார்க்குறப்போ நீங்கள்லாம் நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணீங்க, நல்லா என்ஜாய் பண்ணீங்கன்றதை நாங்கள் நம்புகிறோம். அதே மாதிரி இந்த படம் எந்த அளவுக்கு ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்லுதுன்றத மக்களுக்கு முன்னாடி நீங்கள் மொதல் ஃபஸ்ட் பார்த்துட்டீங்க. ஸோ இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற அந்த மக்களுடைய முதல் பார்வையாக நீங்கள் தான் இருக்கீங்க. ஆக்சுவலாக ப்ரெஸ் பீப்புள் நீங்கள் தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற இடத்துல இருக்கீங்க. ஸோ இந்த படத்துடைய எந்த படத்துடைய வெற்றி தோல்வி எல்லாமே உங்கள் கையில் தான் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் கொண்டு போய் சேர்த்தா மட்டும்தான் மக்களை வந்து நாங்கள் தேட்டருக்கு கொண்டு வர முடியும். ஹானஸ்ட்டாக நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க சேர்ப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். கா அண்ட் ப்ளீஸ் thank you.
அன்னைக்கு ட்ரெய்லர் பார்த்து சில பேர் திட்டினாங்க, இன்றைக்கி படம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுறாங்கங்கிறப்ப எங்களுக்கே வந்து ஒரு நம்பிக்கை வருது. சரி ஓகே, நல்ல விதத்தில் ஒரு விஷயத்த சொன்னால் நீங்கள் ரிசீவ் பண்ணிப்பீங்க அப்படின்னு. நீங்கள் தான் பார்த்து இந்த படத்தை கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற இடத்துல இருக்கீங்க. கரெக்ட், ப்ரொடியூசர் சார் சொன்ன மாதிரி உங்கள் எல்லாருக்கும் இது பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சதே வந்து ரொம்ப சந்தோஷம். இதை வந்து நீங்கள் இதை பற்றி நீங்கள் ஆனஸ்ட்டாக என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு எழுதி இதை மக்கள்கிட்ட நீங்கள் கொண்டு போய் சேர்த்தா மட்டும் போதும். அதுக்கப்புறம் மக்கள் அதை பார்த்துட்டு என்ன சொன்னாலும் வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம். உங்களுக்கெல்லாம் பிடிச்சதுங்கிறதே எங்களுக்கு வந்து பெரிய சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி. அதனால தான் சிரிச்ச முகமாக நின்றுக்கிட்டு இருக்கோம் எல்லோரும். அன்னைக்கு கொஞ்சம் பதட்டமாகவே இருந்தோமா, கேட்ட கேள்விக்கும் இதுக்கும் டைரக்டர்லாம் பார்க்கவே முடியல இன்றைக்கி. எனக்கு மனசு கஷ்டமாக போச்சு. ஆனால் அதுதான் உங்களுக்கு வந்து இப்படி ஒரு ஒரு நல்ல ஒரு நாலு மெசேஜ் தேவைப்படுற மெசேஜ் தான் சொல்லியிருக்கோம். அதுவும் முகம் சுளிக்காத ஒரு விதத்தில் தான் சொல்லியிருக்கோம் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்களும் இன்றைக்கி அதை வந்து கரெக்டு தான் ப்ரூவ் பண்ணதுக்கு ரொம்ப thank you, thank you so much.
இந்த கேரக்டர் பண்ணும்போது டேரக்டர் வந்து உங்களுக்கு கதை சொல்லியிருப்பாங்க தாலி கட்டணும்ட்டு.
சொன்னாருண்ணே.
அது கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் போய் ஷேர் பண்ணியிருப்பீங்க.
ஆமாண்ணே.
உங்கள் டேடி என்ன சொன்னாங்க? என்ன சொன்னார்?
ஒன்றுமே இல்லைண்ணே, இதெல்லாம் ஒன்றும் சொல்லலைண்ணே. அதெல்லாம் வந்து ஸ்கிரிப்டுக்கு தேவைப்படுது தானே. நீங்கள் இப்போ பார்த்தீங்கல்ல, அது அன்னெசஸ், அதாவது தேவைப்படாத விதத்தில் ஏதாவது இருந்ததா? நம்மளுக்கு அது தேவை தானே ஸ்கிரிப்டுக்கு.
இல்லை, கடைசியாக நீங்கள் வாட்டர் சொல்லுவீங்க, முடிஞ்சால் நான் கூட தாலி கட்டிப்பேன்ட்டு.
ஆ ம்
அதுதான் கேட்குறேன். டேடி என்ன சொன்னார்? இல்லை, லாஸ்ட்டாக அந்த சீன் கரெக்டாக தான் மெயின், சரிங்களா?
ஆமாம் சரி.
அதுக்கு தான் நான் கேட்குறேன்.
ம் அப்பா இன்னும் பார்க்கல, பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு ஆனால் தெரியும். அவங்க வந்து அருமையாக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க கண்டிப்பாக. நீங்கள் பார்த்தீங்கல்ல, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அவரும் சூப்பர்.
ஏன்னா டேடி மாதிரியே வித்தியாசமான ஸ்டோரிலாம் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் புதுசாக பண்ணியிருக்கீங்க, அதுக்காக தான் வேறு நல்லா இருக்கு.
கண்டிப்பாண்ணே, thank you தேங்க்யூண்ணே தேங்க்யூண்ணே.
சார், அதை நீங்கள் ரியல் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுவீங்களா?
அண்ணே அது வந்து ரியல் லைஃப்பில் எனக்கு நடக்கிறத பொறுத்து இல்லை. நம்ம அந்த வயசு, எனக்கு வயசே ஆகலை, அந்த வயசில் பார்த்துப்போம் என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டு கண்டிப்பாக இது நல்ல விஷயம் தானே, ஃபாலோ பண்ணுறதுக்கான விஷயம்.
அது இல்லை, தாலி கட்டுறதை சொல்ல
ஆதித்யா ஆதித்யா வருங்கால இதே மாதிரி பொண்ணு பார்க்க வரும்போது இதே டைலாக் சொல்லுவாரா?
ம் அண்ணே ஆ
நிஜத்துக்கு
அண்ணே நம்ம சொல்லிட வேண்டியதுதான். நல்லா இருந்துச்சுல்ல டைலாக், நம்மளுக்கு செட் ஆச்சுல்ல, சொல்லிடலாம்ண்ணே.
டைலாக் நல்லா இருந்தது, உண்மையிலே நல்லா, அதை தான் கேட்கிறேன்.
டைலாக் அவருது, பட் நான் எடுத்துக்கிறேன், சொல்லிடுவோம்ண்ணே.
Thank you thank you எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு. Thank you so much.
அவங்க எப்போவுமே ஒரு
Thank you thank you so much இந்த சப்போர்ட்க்கு. அண்ட் நீங்கள் தான் இன்னும் ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் நல்லபடியாக. So please support us and thank you.
இல்லை, படத்தில் அந்த கலையரசன் போர்ஷனில் வர கேமராமேன் மாதிரி நீங்கள் ஏதாவது டேரக்டர்கிட்ட எதிர்த்து சொன்னீங்களா?
இல்லை, டிஸ்கஷன்ஸ் இருக்கும்.
இந்த போர்ஷன் ஏதாவது எடுக்கிறப்ப அந்த கேமரா
டிஸ்கஷன்ஸ் இருக்கும். அதான் டிஸ்கஷன்ஸ் இருந்துச்சு இருந்துச்சு நிறைய நிறைய டிஸ்கஷன் இருந்துச்சு. எல்லா ஸ்கிரிப்ட்லேயுமே நிறைய டிஸ்கஸ் பண்ணி தான் ஒர்க் பண்ணியிருந்தோம். அப்படிதான். Thank you thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இது எனக்கு ஒரு ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ ரொம்ப நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணி பார்த்தது எனக்கு வந்து அன்றைக்கி ட்ரெய்லர் பார்த்துட்டு போனப்போ என்ன ஆக போகுது அப்படின்றப்ப இருந்துச்சு. இப்போது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் அதை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணுன்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ஸோ ரொம்ப நன்றி.
ட்ரெய்லர் பார்த்துட்டு இப்போது ஃபைனலாக நீங்கள் படம் பார்த்துட்டீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் இப்போ தெரிஞ்சிருக்கும். இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு போய் சேர்ப்போம்னு நினைக்கிறேன். Thanks. Thanks.
Karthik bro, இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி ஷோ அப்யூஸ் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. நிறைய ரியாலிட்டி ஷோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சைல்ட்ஸ் வந்து அவங்களோட திறமைகளை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒட்டுமொத்தமாக சொல்றீங்களா, இல்லை ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட சேனலை வந்து நேரடியாக தாக்கி சொல்றீங்க?
இல்லை, அதில் நான் சொல்ல வந்த கண்டென்ட் அது கிடையாது. அது இப்போ நான் சொன்னேன்னா கதையை ரிவீல் பண்ணுற மாதிரி இருக்கும், படத்துக்கு முன்னாடி வர ப்ரெஸ் மீட்டு, அதனால் அதை டீட்டெயிலாக சொல்ல முடியல. ஒரு குழந்தையோட இன்னசென்ஸ், ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தைத்தனம் தான் அழகு. இப்போது மைக்கேல் ஜாக்சன் சார் வந்து ஒரு இதில் மேடையில் சொல்லியிருப்பார், நான் லைஃப்பில் எவ்வளோ அச்சீவ் பண்ணிட்டேன், என்னென்னமோ பண்ணிட்டேன், ஆனால் நான் சின்ன வயசுலேருந்தே இது உள்ள வந்துட்டேன். ஸோ இப்போ வரைக்கும் நான் வந்து மிஸ் பண்ணது என் சைல்ட்ஹுட் தான். என்கிட்ட எவ்வளோ காசு இருக்குது, என்ன என்ன வேணால் என்னால் சம்பாதிக்க முடியும், ஆனால் நான் சம்பாதிக்க முடியாத ஒரே ஒரு விஷயம் என்னோட சைல்ட்ஹுட் தான் அப்படின்னு சொன்னார். So childhood once lost is lost for ever இல்லை, நம்மளால் திரும்ப அதை நம்ம பின்னாடி அதை போய் இது பண்ணவே முடியாது. ஸோ இதில் சொல்ல வர கருத்தே ஒரு குழந்தையோட அழகே குழந்தைத்தனம் தான், அதை உடைக்க வேணாம் அப்படின்றது தான். ஸோ அதுக்கு அதுக்கு முன்னாடி அதான் hotspot ஒரு ஒரு சின்ன படம், ஒரு சின்ன படத்தை பண்ணி ரிலீஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸு ப்ரெஸ் ஷோவில், ரொம்ப நன்றி, thank you, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் இதை கொண்டு சேர்க்கறது வந்து, ஏன்னா நான் ஒரு நார்மலாக ஒரு ஒரு லவ் ஸ்டோரி பண்ணியிருக்கலாம், இல்லை ஒரு ஒரு வில்லன் அந்த மாதிரி ஒரு ஒரு கிளீஷே படம் பண்ணியிருக்கலாம். பட் வித்தியாசமாக ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஜெனுவனாக ட்ரை பண்ணியிருக்கோம். அதுவும் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு தான் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ அதை நீங்கள் ஜெனுவனாக கொண்டு சேர்த்தீங்கன்னா அடுத்தும் இதே மாதிரி நல்ல நல்ல படம்னா இதே மாதிரி வித்தியாசமாக பண்ணணும்னு தோணும். இல்லைனா நம்மளும் யூஸ்வல் கிளீஷேவாக பண்ணோம் அந்த ஜோனுக்கு போயிடும். ஸோ அது ப்ரெஸ் கிட்ட தான் இருக்குது. ஸோ அதை நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன்.